அனைவருக்கும் வணக்கம். இந்த ஈரோடு தேர்தல், இதற்காக வந்து ஒரு வீடியோ பதிவிடணும்னு யோசித்து வச்சுருந்தேன். அதுக்காக தான் இந்த வீடியோ இப்போ பேசுகிறேன். அதாவது இந்த நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள், இவர் வந்து பல தேர்தல்கள் வந்து தனியாகவே வந்து சந்திச்சிருக்கிறாரு. எந்த ஒரு கூட்டணியும் வைக்க மாட்டேன், தனியாகவே தான் இவர் இவ்வளோ நாளாக வந்து தேர்தல் சந்திச்சிருக்கிறாரு. அதே சமயம் வந்து இவருடைய கட்சிக்குன்னு இவருக்குன்னு ஒரு தனி கொள்கையாக இவர் பேசி தான் வந்து அந்த கட்சியை வந்து இவ்வளோ நாள் வந்து நடத்திட்டு வந்தார். தமிழ் தேசியம் இந்த மாதிரி அவருக்குன்னு அவருடைய கொள்கைகளுக்குன்னு தனியாக ஒரு பட்டியல் போட்டு அதை மட்டும்தான் அவர் இவ்வளோ நாளாக வந்து பேசிட்டு அதை வந்து எடுத்துரைத்து அந்த மாதிரி வந்து மக்கள்கிட்ட வந்து பேசிட்டு வந்தார். இது இல்லாமல் வந்து பொது பிரச்சனைகள்லையும் அவர் நிறைய பிரச்சனைகளில் அவர் வந்து நிறைய ஊர்களில் நடக்கிற நிறைய பிரச்சனைகளை அவர் பேசியிருக்காரு. அது நிறைய பேருக்கு தெரியும், மக்கள் அனைவருக்குமே தெரியும். ஆனால் வந்து இப்போது சமீபமாக என்ன நடந்தது, ஏன் இவருடைய செயல்பாடுகள் பெரிய மாற்றங்கள் இருக்குது, முரண்பாடுகள் இருக்குது அப்படின்றது தான் வந்து மக்கள் அனைவருக்குமே இருக்கிற ஒரு யதார்த்தமான ஒரு கேள்வி. இது நான் வந்து எந்த ஒரு கட்சி சார்பு இல்லாமல் நான் ஒரு சாதாரணமான ஒரு பப்ளிக்காக நான் என்னுடைய மனசில் நினைக்கிறத மட்டும் தான் நான் இந்த வீடியோவில் நான் பதிவிடுறேன். எந்த ஒரு கட்சி சார்பாகவோ யாரையும் விமர்சிக்கணுன்ற அவசியம் நமக்கு கிடையாது. அந்த அளவுக்கு நிலைமையும் நமக்கு கிடையாது. அதாவது இப்போல்லாம் வந்து அரசியல் பண்ணனாலே பெரிய பெரிய பணக்காரங்க தான் வந்து அரசியல் பண்ணணுன்ற அளவுக்கு நிலைமை ஆயிடுச்சு. அதனால வந்து யாரையும் வந்து ரொம்ப வெளிப்படையாக நம்ம பேசுகிற அளவுக்கு நிலைமை இல்லை. வேலை வாய்ப்பே எனக்கு வந்து நிரந்தரமாக இல்லாத நிலைமையில நான் இருக்கேன். அந்த மாதிரி நிலைமையில நம்ம பெரிய பெரிய கோடீஸ்வரங்களெல்லாம் பேசுகிற அளவுக்கு இப்போ நிலைமை கிடையாது. அதனால் யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம். இந்த நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவருடைய கொள்கையில் இருக்கிற சில முரண்பாடுகளை மட்டும்தான் இந்த வீடியோவில் நான் பேசுகிறேன். அதாவது இத்தனை வருஷமாக அவர் ஒரு தனித்துவமாக ஒரு கட்சி நடத்திட்டு வந்தார். அது எல்லாருக்குமே தெரியும். கூட்டணி வைக்க மாட்டேன், யாரோடையும் கூட்டணி வைக்க மாட்டேன், அப்படியே கூட்டணி வச்சாலும் அவர் தலைமையேற்று வந்தால் தான் வந்து தொகுதியை ஒதுக்கீடு செஞ்சு அவரை முதல்வர் வேட்பாளராக அவர் நினச்சிக்கிட்டு தான் அவர் இவ்வளோ நாள் அரசியல் பண்ணிட்டு வந்தார்.
இது போல் வந்து அதான் இத்தனை வருஷமாக அவருக்குன்னு ஒரு தனி கொள்கையில் தான் ஒரு கட்சி நடத்திட்டு வந்தார். அதில் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், எல்லா கட்சிக்காரங்களுக்குமே தெரியும். அவருக்குன்னு ஒரு தனி கொள்கை, அதை தான் அவர் பிரச்சாரம் பண்ணி அவர் வந்து கட்சி நடத்திட்டு இருந்தார். ஆனால் இப்போ சில நாட்களாக வந்து இந்த பெரியார் அவர்களை வந்து அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா ரொம்ப தரக்குறைவாக பேசி ரொம்ப வந்து அவசியமே இல்லாமல், அதுதான் நான் சொல்கிறேன், இது வந்து எல்லாருமே அதுதான் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. என்ன அவசியம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்குறாங்க எல்லாருமே. இப்போ எல்லாருடைய தலைவர்களுடைய வாழ்க்கையிலுமே வந்து பர்சனல் லைஃப் வந்து கொஞ்சம் எங்கன்னா சில சர்ச்சைகளாக நடந்திருக்கும், எதனா ஒரு ஏதோ ஒரு தவறுகள் அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கும். இப்போ நம்மளுடைய பாரத பிரதமர் அவர்கள் வந்து முன்னாடி என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவர் ஒரு பிரம்மச்சாரின்னு சொல்லியிருந்தார். அப்புறமா தான் தெரியும் அவருக்கு திருமணமானது அப்படின்னு சொல்லிட்டு, அவருடைய மனைவி இருக்காங்க அப்படின்றதும் அதுக்கப்புறம் தான் தெரியும். இந்த மாதிரி இது மாதிரி நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். அந்தந்த காலகட்டத்தில் அவங்க ஏதோ ஒரு நிலைமையில் ஒரு தவறு ஏற்படுது அப்படின்றதுக்காக வந்து அதை வந்து இத்தனை வருஷம் கழித்து வந்து பேசி, அதாவது தவறு என்னவோ தவறு தான், அந்த ஒரு தவறை வந்து யாரும் நியாயப்படுத்த யாருமே இங்கே முயற்சி பண்ணலை. ஆனாலுமே வந்து இத்தனை வருஷமாக பேசாதவர் வந்து இப்போ ஏன் இதெல்லாம் பேசுகிறாரு அப்படின்றதான் எல்லாருக்குமே ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. அந்த சந்தேகத்துக்கு ரொம்ப ரொம்ப தெளிவாக நமக்கு அனைவருமே புரிஞ்சிக்கிற மாதிரி இவருடைய செயல்பாடுகள் நல்லாவே தெரியுது நமக்கு. இவர் வந்து ஒரு மத்திய அரசுக்கிட்ட வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து இவர் இந்த பண பரிவர்த்தனை, இந்த ஃபண்டு சம்மந்தமாகவோ இந்த டொனேஷன் சம்மந்தமாகவோ இவர் வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து இவர் மாட்டிகிட்டு இருக்கிறார். அதனால தான் வந்து இவர் ஒரு சுதந்திரமாக இவரால் செயல்பட முடியல அப்படின்றதுனால தான் இவர் இந்த மாதிரி ஏதோ ஒரு முரண்பாடுகளான கருத்துக்களை பேசிட்டு மத்திய அரசை வந்து கொஞ்சம் திருப்திப்படுத்துகிற மாதிரி இவருடைய செயல்பாடுகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பிஜேபி சம்மந்தப்பட்ட சில முக்கியஸ்தர்கள் வந்து முன்னணி தலைவர்கள் இவங்க அனைவருமே வந்து சீமானுக்கு வந்து வெளிப்படையாகவே வந்து சில ஆதரவுகள் தெரிவிக்கிறாங்க. இந்த பிஜேபியுடைய சப்போர்ட்டில் இயங்கி வரும் சில யூடியூப் சேனல்ஸு, மீடியா பர்சன்ஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்க அனைவருமே வந்து வெளிப்படையாகவே வந்து நாங்கள் வந்து சீமானுக்கு இந்த சமயத்தில் நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து ஏற்க தகுந்தது கிடையாது. அதாவது ஒரு கட்சி அப்படின்னா வந்து லாபமோ நஷ்டமோ எதுனாலுமே சரி, இப்போது வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து கட்சி நடத்துகிறாங்க, கட்சி துவங்கி கட்சி நடத்துகிறாங்க, அதை வந்து கண்டினியூ பண்ண முடியல, அவங்களால வந்து நிர்வகிக்க முடியல, மக்கள்கிட்ட வந்து ஒரு வாக்கு சதவீதம் பெற முடியல அப்படின்ற பட்சத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கட்சியை வந்து கலைச்சிடறாங்க. கட்சியை கலைச்சிட்டு ஏதாவது ஒரு முக்கிய கட்சியில், பிரதான கட்சியில் போய் அவங்க இணைச்சிக்கிறாங்க. கட்சியே மொத்தமாக கலைச்சிட்டு அவங்க ஒரு மெம்பராக போய் சேர்ந்துக்கிறாங்க, ஒரு முக்கிய தலைவராக அதில் போய் சேர்ந்துக்கிறாங்க.
அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சில தலைவர்கள் இருக்காங்க, சில முக்கியஸ்தர்கள் இருக்காங்க. அதை நம்ம பேச வேணாம்னு நினைக்கிறேன். இப்போது இதில் வந்து என்ன அதாவது ஒரு கட்சியில் வந்து பிரச்சனை ஏற்படுது அப்படின்ற பட்சத்தில், ஏதோ ஒரு ஆபத்து சந்திக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில், இவ்வளோ காலமாக வந்து எப்படி துணிச்சலாக பேசுனீங்களோ, இவ்வளோ காலமாக வந்து எப்படி நீங்கள் வந்து எதையுமே வந்து ஒரு வெளிப்படைத்தன்மையாக வந்து கையாண்டிங்களோ, எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து முன்னெடுத்து நீங்கள் பேசினதாக இருக்கட்டும், எதுவுமே இருக்கட்டுமே, இவ்வளோ நாளாக உங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்ததோ அதே போல் தான் வந்து எப்பயுமே இருக்கணும். அதுதான் வந்து மக்கள் நினைக்கிறாங்க. அதாவது நான் எந்த ஒரு வாக்காளருமே வந்து அவருக்கு வாக்களித்தவங்க தான் அவரை பற்றி பேசணுன்றது கிடையாது கருத்து. ஆனால் மக்கள் வந்து எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்காங்க, எந்தெந்த தலைவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படின்றத மக்கள் அனைவருமே பார்த்துட்டு தான் இருக்காங்க. அந்த ஒரு பார்வையில் தான் நான் பேசுகிறேனே தவிர யாரையும் நம்ம இழிவாக பேசணுன்ற அவசியம் நமக்கு கிடையாது. அப்போது எந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டது, பண பிரச்சனையா, ஃபண்டில் பிரச்சனையா, டொனேஷனில் பிரச்சனையா, என்ன பண பரிவர்த்தனை, வெளிநாடுகள்லேருந்து ஃபண்டுலேருந்து வெளிநாட்டிலேருந்து வர ஃபண்டுனால எதனா மத்திய அரசுக்கிட்ட எதனா ஏதாவது ஒரு வழக்கு இருக்கா, இந்த மாதிரி எதையுமே வந்து வெளிப்படையாக தான் அதை வந்து பேசி சரி பண்ணணும். அதையும் மீறி பெனால்ட்டி வந்தாலும் சரி, இல்லை வந்து கேஸ் வந்தாலும், அல்லது எந்த மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் அவங்க கொடுத்தாலுமே, வழக்கை சந்தித்து எந்த மாதிரி ஒரு தீர்ப்பை எதிர்கொள்ளனாலும் எதையுமே நீங்கள் வந்து வெளிப்படைத்தன்மையாக தான் வந்து அரசியல் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே அதான் எதிர்பார்ப்பாங்க. அரசியல் பொறுத்த வரைக்கும் வந்து இந்த உள்நோக்கமான அரசியல், இந்த வந்து யாரோ ஒருத்தருடைய ஒரு ஏஜென்ட் மாதிரி செயல்படுறது, இந்த மாதிரி வந்து மக்கள் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. அரசியல் பொறுத்த வரைக்கும் வந்து வெளிப்படைத்தன்மை வேணும். இல்லைன்னா உங்கள் கட்சியை வந்து நேரடியாக நீங்கள் பிஜேபியோட கூட கூட்டணி வச்சுக்கலாம், யாருமே விமர்சிக்க போகிறது கிடையாது. உங்கள் கூட இருக்கிற இத்தனை வருஷமாக வந்து உங்கள் கூட பயணித்த உங்கள் மேலே தனிப்பட்ட விருப்பத்தில் அபிமானமாக இருப்பாங்க. உங்களுடைய கொள்கை கூட தேவை கிடையாது. உங்கள் மேலே ஒரு தனிப்பட்ட விருப்பத்தில் இருக்க தொண்டர்கள் அவங்க உங்க கூட தான் கடைசி வரைக்கும் இருக்க போகிறாங்க. உங்களுக்கு ஓட்டு கிடைக்குது கிடைக்கல அது வேறு விஷயம். உங்களுடைய கட்சியை நீங்கள் சேஃபாக பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பிஜேபி கூட டைரெக்டாக வந்து கூட்டணி வச்சுக்கலாம். அதுதான் இங்கே எல்லாருமே பேசுகிற ஒரு விஷயம். அது வந்து அந்த முடிவு வந்து எதுவுமே உங்களுடையது. ஆனால் வந்து கொள்கையில் வந்து முரண்பாடு ஏற்படுத்தாதீங்க. அதுதான் வந்து இங்கே நிறைய பேர் வந்து அதிருப்தி தெரிவிக்கிறது, கண்டனம் தெரிவிக்கிறது, போராட்டம் நடத்துறது எல்லாமே வந்து அதுதான். அவசியமே இல்லாமல் வந்து இத்தனை வருஷம் கழிச்சு பெரியார் வந்து அதை சொல்லிட்டாரு, பெரியார் வந்து இதை சொல்லிட்டாரு, இந்த மாதிரி வந்து சில பூதாகரமான பிரச்சனைகளை கலப்புற மாதிரி இவர் நினச்சிட்டு இருக்கிறாரு, இது ஏதோ பெரிய பிரச்சனைகள், நாங்கள் வந்து பெரியாரை ஒழிச்சிருங்க அப்படி இப்படின்ற மாதிரி பேச, அதெல்லாம் இங்கே ஆவாத கதை உண்மையிலேயே. இங்கே தமிழ்நாட்டில் வந்து எந்த காலத்துலையுமே அது நடக்காது. ஏன்னா வந்து இப்போ ஆட்சியில் இருக்க திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம், இந்த மாதிரி பல கட்சிகள். இப்போ புதுசாக ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு ஒரு நடிகர் வந்து, எல்லாருமே சரி இங்கே தமிழ்நாட்டில் இருக்க இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சிகளுமே வந்து அவரை வந்து ஒரு வழிகாட்டியாக தான் நினைக்கிறாங்க. கடவுள் மறுப்பு கொள்கையை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க நிறைய பேர். ஏன்னா இங்கே இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் நிறைய பேர் வந்து வழிபாட்டு தலங்களுக்கு போகிறவங்க, இறை நம்பிக்கை இருக்குது எல்லாருக்குமே. அதனால வந்து அந்த ஒரு விஷயத்தை மட்டும், அதாவது முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அவரே என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒன்றே குலம் ஒருவனே தேவன், நாங்கள் வந்து இறை நம்பிக்கையில் நாங்கள் வந்து தலையிடலை, அது வந்து மக்கள் அனைவருமே வந்து இறை வழிபாடு நடத்தட்டும் அப்படின்ற அந்த மாதிரி தான் வந்து அவர் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொல்லிட்டு அவர் வந்து அந்த இறை வழிபாடை வந்து மறுக்கலை. இந்த கடவுள் மறுப்பு அப்படின்றத மட்டும் அவங்க தனியாக வச்சுட்டு மற்ற முக்கியமான கொள்கைகளை வந்து அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. அனைத்து கட்சியுமே அனைத்து தலைவர்களுமே வந்து அண்ணா பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு அடுத்து வந்த அத்தனை முதலமைச்சர்களும் முக்கிய பிரமுகர்லேருந்து அனைவருமே வந்து அதை வந்து ஏற்றுக்கிட்டாங்கன்னா வந்து அவர் எந்த ஒரு போராட்டமும் நடத்தாமல் எந்த ஒரு நன்மையும் செய்யாமல் வந்து யாருமே வந்து அதை வந்து ஏற்றுக்க முடியாது. அப்போது வந்து அவர் அந்தளவுக்கு வந்து வாழ்க்கையுடைய ஒரு கடைசி காலம் வரைக்கும் அவர் கஷ்டப்பட்டிருக்கிறாரு, போராடிருக்கிறாரு. இத்தனைக்கும் வந்து அவர் இந்த மாதிரி வந்து எந்த மாதிரியுமே திரள் நிதியெல்லாம் வாங்கி அவர் எந்த ஒரு விஷயத்தையும் அவர் செய்யலை. அவருடைய சொந்த பணத்தில் தான் வந்து அவருடைய பூர்வீக சொத்து, அவங்களுக்குன்னு உள்ள பூர்வீக சொத்து அப்போயே வந்து பல கோடிக்கு அதிபதியாக இருந்திருக்கிறார். அப்போ அவருடைய பூர்வீக சொத்துல வர வருமானத்தை வச்சு தான், அவங்களுடைய நிலத்தில் வர வருமானம், ஏதோ ஒரு அவருக்குன்னு வர ஒரு வருமானத்தை வச்சு தான் அவர் எல்லா போராட்டங்களுக்கும் அவர் நேரில் போயிருக்காரு. ஒரு வாகன செலவாக இருக்கட்டும், ஒரு பயண செலவு, இந்த மாதிரி அனைத்துக்குமே வந்து எல்லாமே அவருடைய ஒரு வழக்குக்காகிற செலவாக இருக்கட்டும், எல்லாமே அவருடைய சொந்த காசில் தான் அவர் போராடி இருக்கிறாரு. இது எல்லாமே வந்து நமக்கு வெளிப்படையாக நமக்கு தெரியுது, இப்படி தான் அந்த காலத்தில் இவர் நடந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதே சமயம் வந்து அவர் யாராலையும் அவர் பாதிக்கப்படலை, அவருடைய வாழ்க்கை வந்து நல்ல நிலைமையில தான் இருந்திருக்கு. ஆனால் அவர் வாண்டடாக வந்து அவர் வந்து வாலண்டரியாக வந்து மக்களுக்கு நல்லது பண்ணோம், சமுதாயத்துக்கு நல்லது பண்ணோம் சொல்லி தான் ஒரு அதை வந்து ஒரு தீவிரமாக வந்து அவர் ரொம்ப துணிச்சலோட வந்து கடைசி காலம் வரைக்கும் அவர் நிறைய விஷயங்களை வந்து அவர் போராடி வந்து நிலைமையை வந்து கொஞ்சம் மக்களுக்காக இந்த சாதி ஒழிப்பு, நிறைய பிரச்சனைகள், பெண்களுக்கான பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து அவர் ரொம்ப வருஷமாக போராடி சாதிச்சு காட்டியிருக்கிறாரு. அதை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். நம்ம அந்த அளவுக்கு பேச்சாளர் கிடையாது, யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம். அந்த அளவுக்கு வரலாறு தெரிஞ்ச பேச்சாளரும் நான் கிடையாதுங்க, யதார்த்தமாக சொல்கிறேன். அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர் வந்து எந்த ஒரு சம்மந்தமும் இல்லாமல், எந்த ஒரு அவசியமும் இல்லாமல் ஏன் போய் கிட்ட, அதாவது ஏன் போய் அந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்றதான் இங்கே எல்லாரோட கேள்வியாக இருக்குது. அவசியமே இல்லை, இந்த சந்தர்ப்பத்தில் வந்து அவசியமே இல்லாத ஒரு விஷயத்த வந்து ஏன் செய்கிறீங்க, அதுதான் எல்லாருடைய ஒரு சந்தேக கேள்வி. அப்போது உங்களுடைய ஒரு தனிப்பட்ட பிரச்சனை ஏதோ உங்களுக்குன்னு ஏதோ ஒரு ஏதோ ஒரு கேஸ் உங்கள் மேலே இருக்குது அப்படி தான் நினைக்க தோணுது நம்மளுக்கு. ஏதோ ஒரு பிரச்சனையில இவர் மாட்டிட்டு இருக்காரு, அதனால தான் இவர் வந்து மத்திய அரசுடைய பேச்சை கேட்குற அளவுக்கு இவர் ஒரு சூழ்நிலை கைதி மாதிரி ஆயிட்டார் அப்படின்றதான் ரொம்ப ரொம்ப வெளிப்படைத்தன்மையாக தெரியுது நமக்கு. இதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அவருடைய செயல்பாடுகள் அப்படி தான் இருக்குது. அதனால வந்து இதில் இந்த வீடியோவில் நான் சொல்கிறதுக்கான ஒரே ஒரு காரணம் என்னென்னா, எந்த ஒரு நிலைமை வந்தாலும் சரி, லாபமோ நஷ்டமோ எது வந்தாலுமே வந்து நீங்கள் தான் அதை ஹேண்டில் பண்ணணும், நீங்கள் தான் வந்து அதை ஃபேஸ் பண்ணணும். உங்கள் மேலே வழக்கே மத்திய அரசு போட்டாலுமே கூட ஏதோ ஒரு ஃபண்டு விஷயத்துலையோ ஏதோ ஒரு டொனேஷன் விஷயத்துலையோ அந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து எந்த மாதிரி ஒரு வழக்கு, இந்த இன்கம் டேக்ஸாக இருக்கட்டும், இந்த வருமான வரித்துறை, இந்த மாதிரி ஏதோ துறை இருக்குது மத்திய அரசுக்கு சொந்தமான துறை, இந்த அது அனைத்துமே வந்து யார் உங்கள் மேலே வந்து எந்த மாதிரி ஒரு கேஸ் போட்டாலுமே அதை நீங்கள் சட்ட ரீதியாக எதிர்கொள்ளணும். அதற்கான பெனால்ட்டி என்னவோ அல்லது அதனுடைய ஜட்ஜ்மெண்ட் என்னவோ அது பிரகாரம் நீங்கள் எதையுமே நீங்கள் நேருக்கு நேராக தான் ஃபேஸ் பண்ணணுமே தவிர வெளிப்படைத்தன்மையாக மக்களுக்கு தெரிகிற மாதிரி உங்களுக்கு எது நடந்தாலுமே அது மக்களுக்கு தெரியணும். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு கட்சியோட தலைவராக இருக்கீங்க. அப்போது நீங்கள் எந்த மாதிரி ஒரு விஷயம் உங்களுக்கு நடந்தாலுமே அது வந்து வெளியில் தெரியும் மக்களுக்கு. ப்ரெஸ் மீடியா வந்து அதை வெளியிடுவாங்க, இவர் வந்து இந்த கேஸில் மாட்டியிருக்காரு, இந்த கேஸில் வந்து இவங்க வந்து பெனால்ட்டி கட்டியிருக்காரு, அந்த மாதிரி நடந்திருக்கு. தமிழ்நாட்டிலேயே நடந்திருக்கு, இந்தியாவில் நிறைய கட்சிகளில் நிறைய தலைவர்கள் நடந்திருக்கு. அதனால வந்து அரசியலை வந்து எப்படி வேணாலும் இருக்கும். யாருமே வந்து ஒரு ரூபா காசு இல்லாமல் யாரும் அரசியல் பண்ண முடியாது. அரசியல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் காசு வச்சுட்டு தான் எல்லாருமே அரசியல் பண்ண நினைப்பாங்க. அதுவும் தவறு கிடையாது, அதையும் நம்ம தவறாக சொல்ல முடியாது. அதுக்குன்னு ரொம்ப அரசாங்கத்தை ஏமாற்றி மோசடி பண்ணுற மாதிரி, பணத்தை மோசடி பண்ணுற மாதிரியும் பணத்தை பதுக்கிறதும் வந்து தவறு. இந்த மாதிரி எதுவாக இருந்தாலுமே வந்து எதையுமே நேருக்கு நேர் ஃபேஸ் பண்ணுங்கள். மக்களை வந்து குழப்பாதீங்க, மக்கள்கிட்ட அதிருப்தி ஏற்படுத்தாதீங்க. மக்கள் வந்து இப்போ உங்கள் மேலே நம்பகத்தன்மையை இழந்துட்டாங்க, அதுதான் உண்மை. இது நான் எந்த கட்சி சார்பாகவும் நான் சொல்லலைங்க, நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து, மக்களோட கருத்தும் இதுதான். உங்களுடைய கொள்கையில் வந்து மாற்றங்கள் தெரியுது, உங்களுடைய செயல்பாடுகள்லாம் எல்லாத்துலேயுமே வந்து உங்களுடைய பிரச்சாரத்திலே தெரியுது. உங்களுடைய உள்நோக்கம் வந்து மாறிடுச்சு, உங்களுடைய கொள்கை எல்லாமே மாறிடுச்சு. இப்போ வந்து சீமான் என்ற ஒரு தலைவர் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்ன இருந்த தலைவரோ, ஒரு 6 மாதத்துக்கு முன்ன இருந்த தலைவரோ அந்த மாதிரி நிலைப்பாடு இப்போ கிடையாது. இப்போ இருக்கிற சீமான் வந்து ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கிறாரு, அது ரொம்ப ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியுது. அதனால வந்து அதை தான் சொல்ல வரேன். எதுவுமே வந்து வெளிப்படைத்தன்மையாக நேருக்கு நேர் ஹேண்டில் பண்ணுங்க. எந்த ஒரு பிரச்சனையுமே மக்களை வந்து குழப்பாதீங்க, யாரையும் ஏமாத்தாதீங்க. நீங்கள் சொல்கிறத நம்பணும்னு சொல்லி பொய் பேசாதீங்க. அதே மாதிரி வந்து தவறான கருத்துக்களை வந்து பரப்பாதீங்க. உங்களுடைய சொந்த லாபத்துக்காக நீங்கள் சேர்த்து வச்சிருக்க ஏதோ ஒரு, நீங்கள் ஏதோ ஒரு மோசடி பண்ணி ஏதோ ஒரு தொகையை சேர்த்து வச்சிருக்கலாம். அந்த மாதிரி எதனா ஒரு நிலைமை இருக்கலாம் உங்களுக்கு. அது இல்லாமல் நீங்கள் இந்த அளவுக்கு நடக்க வாய்ப்பு கிடையாது. அப்போ ஏதோ ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருக்குது. அதனால வந்து மக்கள்கிட்ட தேவையில்லாமல் வந்து குழப்பத்தை ஏற்படுத்தி வீணாக மற்ற மற்ற அரசியல் கட்சிகளுடைய விமர்சனத்தை வந்து விமர்சனத்துக்கு ஆளாகி அசிங்கப்படாதீங்க. எதுவுமே அதுதான் சொல்கிறேன். ஒன்று கட்சி நடத்த முடிஞ்சால் கட்சி நடத்துங்க, இல்லையா கட்சியை கலைச்சிட்டு போனாலும் யாரும் அவங்கள வந்து பழி சொல்ல போகிறது கிடையாது. நீங்கள் கட்சியை கலைச்சிட்டு போனால் கூட உங்கள் மேலே மக்களுக்கு இருக்கிற நம்பிக்கை வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு குணம் இருக்குது, உங்களுக்கும் நிறைய நல்ல குணங்கள் இருக்குது, நல்ல ஒரு அறிவு திறமை இருக்குது உங்களுக்கு, நல்லா பேசுகிறீங்க, எல்லாமே இருக்குது உங்களுக்கு. கட்சி நடத்த முடிஞ்சால் நடத்துங்க, கட்சி நடத்த முடியலன்னா வந்து கலைச்சிடுங்க. இல்லையா எதனா ஒரு கட்சியில் போய் மெம்பராக சேர்ந்துக்காங்க, அதுவும் ஒன்றும் தப்பு கிடையாது. முக்கிய கட்சிகள் எதனா நல்ல உங்களுக்கு வசதியாக ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி தராங்கன்னா அந்த மாதிரி போய் எங்கன்னா ஒரு கட்சியில் போய் சேர்ந்துக்கோங்க. தயவு செய்து வந்து அரசியலில் தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தி மக்கள்கிட்ட வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தாதீங்க. பல கட்சிகளுடைய விமர்சனங்களுக்கு ஆளாகாதீங்க. தேவையில்லாத செய்தியை வந்து பேசி பேசி வந்து வெறுப்பை உண்டாக்காதீங்க. இதுதான் வந்து ஒரு சாதாரண ஒரு பப்ளிக்காக நான் வந்து கேட்டுக்கிறேன். இன்னைக்கு அதாவது எந்த ஒரு முடிவையுமே வந்து மக்கள் வந்து ஏற்றுப்பாங்க. அது அரசியல் பொறுத்த வரைக்கும். அரசியலில் வந்து யார் நல்ல முடிவு எடுத்தாலும் சரி, யார் தவறான முடிவு எடுத்தாலுமே சரி, அரசியலை வந்து எல்லாமே கடந்து போயிடும். அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அதனால வந்து அரசியல் வந்து ஒரு தூய்மையானதுன்னு நீங்கள் சொல்லவே முடியாது, அரசியலை தூய்மையாக செய்யவும் முடியாது. அந்த மாதிரி காலகட்டம் இப்போ இருக்குது. சரி, இது பற்றி இதுக்கு மேலேயும் பேச வேணாம்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.